Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாக்கியலட்சுமி சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, ராதிகா பார்த்தீங்கன்னா கீழே விழ மாதிரி ஆயிடுச்சு. இது நடந்தது யார் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கோபியோட அவங்க அம்மா கிட்ட வந்துட்டு கத்திட்டு இருக்காங்க. நீங்கள் தான் வந்து காரணம், நீங்கள் தான் வந்து ராதிகாவை கீழே தள்ளுறதுக்காக இது பண்ணிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாருமே இவங்க மேலே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. குழந்தையும் வந்து இப்போது இறந்துடுச்சு, அதாவது அபாசன் ஆயிடுச்சு போல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க மேலே கோபப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கோபிகிட்ட என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, பாடுறா பழி போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கோபி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. கோபி அதை கேட்காம டென்ஷன் ஆகிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நடந்ததுக்கு காரணம் நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர்கிட்டயே கத்தி இவரும் வந்து அந்த அம்மா கிட்ட கத்துற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இவங்க சாக்காயிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னா, வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொன்னோன்னே கோபியோட அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு கிளம்பி போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறப்ப கூட கோபி ஒரு வார்த்தை கூட கூப்பிடல. இவங்க கேட்டை திறந்து போயிட்டு பாக்கியா வீட்டுக்கு போயிருக்காங்க போல். அங்கே போயிட்டு அவங்க கிட்ட சொல்லி புலம்புற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.